மாணவர்கள் நலன் கருதி காலாண்டு விடுமுறையை நீடிக்க வேண்டும். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் சா.அருணன் கோரிக்கை வைத்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்த கல்வி ஆண்டிற்கான காலாண்டு தேர்வு 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இம்மாதம் செப்டம்பர் 19ஆம் தேதி தொடங்கி 27ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. தேர்வு முடிந்து செப்டம்பர் 28ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 2ஆம் தேதி வரை என 5 நாட்கள் மட்டுமே காலாண்டு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே காலாண்டு தேர்வு என்றாலும் அரையாண்டு தேர்வு என்றாலும் குறைந்தபட்சம் 7 நாட்கள் முதல் 10 நாட்கள் வரை விடுமுறை அளிக்கப்படுவது வழக்கமான ஒன்று. இந்த விடுமுறை எதற்காக விடப்படுகிறது என்றால், தொடர்ச்சியாக மாணவர்கள் பள்ளிக்கு வருவதால் மாணவர்களுக்கு மன அழுத்தம் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும், விழித்திருக்கின்ற நேரம் முழுவதும் பள்ளியிலேயே மாணவர்கள் இருக்கின்ற சூழ்நிலை ஆதலால் 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது பெற்றோருடன் ஒவ்வொரு மாணவரும் முழு நேரமும் இருந்தால் மன அழுத்தம் ஏற்படாது என கருதி தான் மாணவர்களுக்கு காலாண்டு, அரையாண்டு, முழு ஆண்டு விடுமுறை விடப்பட்டு வருகிறது. அதேபோன்று ஆசிரியர்களுக்கும் தேர்வு எழுதிய மாணவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி உட்பட மாணவர்களுக்கு தேவையான கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ளவே இந்த விடுமுறை என்பதை அனைவரும் அறிவார்கள். இந்த ஆண்டு காலாண்டு விடுமுறை வரும் 28ஆம் தேதி சனிக்கிழமை தொடங்கி அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வரை என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது விடுமுறை முடிந்து 3ஆம் தேதி வியாழக்கிழமை பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது 3ஆம் தேதி வியாழன் மற்றும் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பள்ளி வேலை நாட்கள். இதனைத் தொடர்ந்து சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதால் அக்டோபர் 3ஆம் மற்றும் 4ஆம் ஆகிய 2 நாட்களுக்கும் விடுமுறை அளித்து மாணவர்களின் நலன் கருதி அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமை பள்ளிகள் திறக்க மாணவர்கள் ஆசிரியர்கள் நலன் காக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களை தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் என தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நல கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் சா.அருணன் அதில் தெரிவித்துள்ளார்.